சீதையை இலகையில் பிடித்து வைத்திருக்கிறதை அறிந்த ராமன் இலங்கைக்குச் செல்ல கடலை கடக்க முடியாத சவாலின் முன் நிற்கிறார். ராமனுடன் லக்ஷ்மணன், அனுமான் மற்றும் வானர சேனை கடற்கரையில் தீவிரமாக ஆலோசிக்கிறார்கள். ராமன் தியானமிருந்து கடல் தேவனுக்கு பிரார்த்தனை செய்கிறார். ஆனால் கடல் அசையாமல் இருக்க கோபமடைந்த ராமன் தனது வில் எடுத்து கடலை உலர்க்கச் செய்ய முனைவதை கூறுகிறார். பயந்த கடல் தேவன் தண்ணீரிலிருந்து மேலே எழுந்து ராமனை வணங்கி செடியும் கற்களும் பெயர்ந்து கடலில் வைத்தால் அவை மிதந்து பாலமாக உருவாகும் என ஆலோசனை கூறுகிறான். அனுமான் மற்றும் வானர வீரர்கள் ராம் என்ற பெயரை கற்களுக்கு பதிந்து கடலில் எறிகிறார்கள். அதிசயமாக கற்கள் மிதந்து கொண்டு பாலமாக மாறுகிறது. ராமன், லக்ஷ்மணன் மற்றும் வானர சேனை ராமசேதுவை கடந்து சென்று சீதாவை மீட்கத் தயாராகிறார்கள். ராமனின் பேரின் வலிமையால் கடலும் வணங்கியது. மேலும் அற்புத கதைகளுக்கு Echoes of Wisdom-ஐ தொடருங்கள்.